அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 9/1/2024 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:33 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் ஓடும். உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் உங்களது பேச்சில் வெளிப்படும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக பதட்டத்தை குறைக்கலாம். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. கூடுதல் பணிகள் உங்களுக்கு சுமையாக தெரியலாம். உங்களை நிரூபிக்க நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறை மற்றும் மனம் திறந்த பேச்சு அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டுகள் மற்றும் தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று சிறிது பதட்டமாக இருப்பீர்கள். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக குணமாகலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களிடம் திறமை மூலமாக முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். நீண்ட கால திட்டம் அமைக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது திறமையை வெளிப்படுத்தும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அபாரமான திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாளாக அமைகிறது. நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலமாக பிரியமானவர்களை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி விரைந்து முடிவெடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைந்து காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக சுய முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பணியில் கூடுதல் திறமைகளை மேம்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதன் மூலமாக துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகளை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய மிகுந்த ஆற்றல் காரணமாக இன்று முழுவதும் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது மந்தமாக காணப்படுவீர்கள். எனவே அதனை மாற்றி துடிப்புடன் செயல்பட வேண்டியது அவசியம். நேர்மறையான கண்ணோட்டம் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளை சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடனான தொடர்பு அனுகூலமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்படக்கூடிய அதிக செலவுகள் தவிர்க்க முடியாதது. எனவே செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. முதுகுவலி மற்றும் இருமல் போன்ற இது போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களது செயல்களில் கட்டுப்பாடு வேண்டும். உங்களது செயல்களை முறைப்படுத்தி ஆற்றுவதன் மூலமாக இழப்பு ஏற்படாமல் இருக்கும். பணியை பொறுத்தவரை பொறுமையுடனும் உறுதியுடனும் உங்களது செயல்களை ஆற்ற வேண்டும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இதனை தவிர்த்து துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலை மற்றும் தோல் எரிச்சல் காரணமாக முந்தைய இரவு தூங்காமையால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான முன்னேற்றகரமான நாளாக இருக்கப் போகிறது. நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்வதில் முனைவீர்கள். இன்று உங்களுக்கு என சிறப்பம்சத்தை உருவாக்கிக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். சரியான நேரத்தில் அவர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக அளவில் பணம் காணப்படுவதால் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த பணம் ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இன்று முழுவதும் உற்சாகமாக காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று சோதனையான நாளாக உங்களுக்கு அமையலாம். எதை பற்றியும் கவலையின்றி அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் ஆதாயம் கிடைப்பது கடினம். சிறிய செயல்களை முடிக்க கடுமையான முயற்சி தேவைப்படும். சக பணியாளர்களுடனான உறவு நல்லுறவாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இது முற்றிலும் தேவையற்றது. எனவே நட்பான அணுகுமுறையோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே செலவுகள் அதிகமாக இருக்கும். எனவே செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி உங்களுக்கு ஏற்படலாம். பதட்டமும் குழப்பமும் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக விழிப்புணர்வும் ஈடுபாடும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அனுபவத்தின் மூலமாக பாடம் கற்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சராசரியை விட சற்று கூடுதலாக இருக்கும். அதிக பணிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு பிணைப்பு வலுவற்றதாக இருக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்க நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். அதன் வேகத்தில் நீங்கள் செல்ல வேண்டியிருக்கும். எனவே திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கால்வலி மற்றும் பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகளை வேறு ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது சிறப்பானது. இன்று தைரியம் குறைந்து காணப்படலாம். உங்களுடைய உணர்ச்சியுடன் போராடி சுய முன்னேற்றத்திற்கு முயல வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் மேலதிகாரிகள் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது நண்பர் இல்ல திருமண விழாவில் திட்டமிடுவீர்கள். இன்று பதட்டமான சூழ்நிலை ஏற்படும் என்பதால் அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படாது. ஏற்ற இறக்கத்துடன் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். வறுத்த மற்றும் காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மகிழ்ச்சி உங்களது செயல்களில் வெளிப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பணியை பொறுத்தவரை தனித்த திறமை மூலமாக சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களது அணுகுமுறையில் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்வுகளை உண்மையுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை சிறப்பானதாக இருக்கும். ஸ்திரமான நிதி நிலைமை ஏற்படுத்த உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும் வகையிலான சேமிப்பு திட்டத்தில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் தைரியமாகவும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் இன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் சிறப்பானதாக இருக்கும். எந்த சவால்களையும் எளிதாக சமாளிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் கருத்து வேற்றுமை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வதன் மூலமாக பிரச்சனை ஏற்படலாம். நல்லுறவு ஏற்பட இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதிநிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் அசௌகரியம் காரணமாக இன்று உங்களுக்கு முட்டி வலி போன்று சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.